என்ன மயிலு பண்றீங்க? Bigg Boss. இந்த 9:30 டு 10:30 ஆச்சுனாலே இந்த பிக் பாஸ் தான். எனி டைம் வீட்ல பார்த்தா பிக் பாஸ், பிக் பாஸ் இல்ல சீரியலு. பொண்டாட்டி ஒரு புருஷன் கூட ஆசையா பேசலாம், கொஞ்ச நேரம் கொஞ்சலாம், விளையாடலாம், குழந்தைய கொஞ்சம் பாத்துக்கலாம். குழந்தை பாப்பா பாருங்க, அது பாட்டுக்கு அங்க பாத்துட்டு இருக்குது. இது என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க.
நீங்க தான் இட்லி ஊட்டுறீங்க, நீங்க தான் சட்னி செய்றீங்க, நீங்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஒரு 10 நிமிஷம் டிவி பார்த்தா பிக் பாஸ் பாக்குறேன்றீங்களேப்பா.
இட்லி ஊட்டுறது வாய் அங்க இருக்குது, வாய் அங்க இல்ல, அங்க வச்சு ஊட்டுறதுக்கு.
இந்த நக்கல் நகரங்களே நல்லா தான் பேசுற, இட்லி தான் ஊட்டுதான் ஊட்ட மாட்டேன்ற.
அப்புறம் உனக்கு என்ன வேலை?
உனக்கு என்ன வேலை? ஆபீஸ் போற, வீட்டுக்கு வர, சாப்பிடுற, தூங்குற, காலைல எந்திரிக்கிற, குளிக்கிற, ரெடியாக ஆபீஸ் போற, வர, சாப்பிட, தூங்குற, இது தவிர நீ என்ன பண்ற?
நீ என்ன பண்ற?
காலையில
காலையில எந்திரிக்கிற, சமைக்கிற, பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்புற, வீட்டுல வேலை செய்யற, தூங்குற.